நெப்போலியனோட குடும்பம் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில இருக்கு. முக்கிய புள்ளி கூட நடந்த சந்திப்பால. நெப்போலியனுக்கு தனுஷ், குணால் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்கள மூத்த பையன் தனுஷுக்கு தசை சிதைவு நோய் இருக்குது. அதனால சிகிச்சைக்காக குடும்பத்தோட அமெரிக்காவில போய் செட்டில் ஆயிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல போன வருஷம் நெப்போலியனோட பையனுக்கும் அக்ஷயா அப்படிங்கிற பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சது. கல்யாணத்துக்கு பின்னாடி உச்சக்கட்ட சந்தோஷத்தோட இவங்க வாழ்க்கையை நகர்த்திட்டு வராங்க. இந்த சூழல்ல முக்கியமான புள்ளி ஒருத்தங்க நெப்போலியனோட குடும்பத்தை சந்திச்சிருக்காங்க. கோலிவுட்டோட மூத்த அப்புறம் முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர் நெப்போலியன். பாரதி ராஜா இயக்குன புதுநெல்லு புதுநாத்து படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமான அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்புகளை அவரும் சரியா பயன்படுத்தி படிப்படியா முன்னேறினாரு. கதாநாயகன் மட்டும் இல்லாம வில்லனாவும் நடிச்சு அசத்துன அவருக்கு தனுஷ், குணால் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்கள மூத்த பையன் தனுஷுக்கு தான் தசை சிதைவு நோய் பத்து வயசுலயே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதுக்கிடையில அரசியல்லையும் காலடி வச்ச நெப்போலியன் மத்திய இணையமைச்சரா பதவி வகிச்சாரு. சூழல் இப்படி இருக்க தன்னோட பையன் சிகிச்சைக்காக இந்தியாவை விட அமெரிக்காவில சிறப்பா இருக்கும் அப்படிங்கறதால குடும்பத்தோட இந்தியாவை விட்டு வெளியேறி அமெரிக்காவில செட்டில் ஆயிட்டாரு. அங்க ஏக்கர் கணக்குல விவசாயம் செஞ்சும் மென்பொருள் நிறுவனம் ஒன்ன சொந்தமா நடத்திட்டும் வராரு நெப்போலியன். அந்த மென்பொருள் நிறுவனத்துலதான் பையன் தனுஷ் முக்கியமான பொறுப்புல இருக்கிறாரு. சூழல் இப்படி இருக்க தன்னோட பையன் தனுஷுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க முடிவு பண்ணாரு நெப்போலியன். அதுபடி திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பொண்ண நெப்போலியனும் அவரோட மனைவியும் பார்த்தாங்க. தமிழ்நாட்டுல வச்சு சிம்பிளா நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குமான கல்யாணம் போன வருஷம் நவம்பர் மாசம் ஜப்பான்ல வச்சு பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. இந்த கல்யாணத்துல குஷ்பு, மீனா, கலா மாஸ்டர், ராதிகா, சரத்குமார் மாதிரியான பல பேர் கலந்துக்கிட்டாங்க. கல்யாணத்துல நடந்த நடனம் தொடர்பான நிகழ்வுகளை கலா மாஸ்டர் தான் கவனிச்சுக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி தனுஷும் அக்ஷயாவும் உச்சக்கட்ட சந்தோஷத்தோட அவங்களோட வாழ்க்கையை நகர்த்திட்டு வராங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாவும் குடும்பத்தை நடத்திட்டு வந்தாலும் ஒரு சிலர் அவங்கள பத்தி தொடர்ந்து அவதூறுகள் பரப்பிட்டு தான் வராங்க. அதுலயும் தனுஷோட உடல்நிலை பத்தியும் வேணும்னே தனுஷுக்கும் அக்ஷயாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சு அக்ஷயாவோட வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் இஷ்டத்துக்கு பேசிட்டு வராங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த நெப்போலியன் திருநெல்வேலி எஸ்பி அலுவலகத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கூட கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில திமுக எம்பியான கனிமொழி ஜப்பான் போயிருக்காங்க. அப்போ நெப்போலியன் வீட்டுக்கு போன அவங்க அங்க தனுஷ், அக்ஷயா, நெப்போலியன், அவரோட மனைவி, இன்னொரு பையன் இவங்க எல்லாரையும் சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனுஷ் அப்புறம் அக்ஷயாவுக்கு தன்னோட கல்யாண வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்ட கனிமொழி அவங்களுக்கு பரிசு ஒன்னையும் கொடுத்திருக்காங்க. இந்த சந்திப்பு பத்தி நெப்போலியன், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய என்னோட அரசியல் குரு தலைவர் கலைஞர் அவங்களோட பொண்ணு திருமதி கனிமொழி அவங்க ஒரு வார காலம் ஜப்பானுக்கு வருகை தந்திருக்காங்க. நாலு நாளைக்கு முன்னாடி ஜப்பானோட இந்திய தூதுவர் திரு சிபி ஜார்ஜ் அவங்க கொடுத்த விருந்துல தெலுங்கானா மாநிலத்தோட முதல்வர் திரு ரேவேந்த் ரெட்டி அவங்களும் கனிமொழி அவங்களும் நானும் கலந்துகிட்டோம். ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை திருமதி கனிமொழி அவங்க ஜப்பான்ல நாங்க இருக்கக்கூடிய எங்களோட வீட்டுக்கு வருகை தந்து தனுஷையும் அக்ஷயாவையும் வாழ்த்துனாங்க. சில மணி நேரம் தலைவர் கலைஞர் அவங்கள பத்தின பழைய நிகழ்வுகளை பகிர்ந்துகிட்டோம். சந்தோஷமாவும் மனநிறைவோடும் அவங்கள வழி அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கனிமொழி நெப்போலியன் குடும்பத்தோட சந்திப்பு தொடர்பான புகைப்படங்கள் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
அந்த படங்கள பார்த்த ரசிகர்கள் தனுஷ் செம்ம ஹாப்பியா இருக்கிறாரே, இப்படியே அவர் அவரோட வாழ்க்கையை தொடரணும் அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க.